ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமை அம்மனின் அருள் கிடைக்க ஏற்ற வேண்டிய தீபம். நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யத்தான் செய்வோம். அப்படி செய்வதன் மூலம் அவர்களின் அருள் நமக்கு கிடைக்கும் என்றும் அதே சமயம் நாம் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும் என்றும் நினைத்துதான் அந்த வழிபாட்டை மேற்கொள்வோம். அந்த வகையில் அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு பல வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் வழிபாட்டிற்கே உரிய மாதமான கார்த்திகை மாதத்தில் அம்மனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். அம்மனின் அருள் கிடைக்க வழிபாடு. கார்த்திகை மாதம் என்றாலே அது தீபத்திற்கு பெயர் போன மாதம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். மேலும் வழிபாடுகளுக்கு உகந்த மாதமாகவும் கார்த்திகை மாதம் திகழ்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிகவும் சிறப்பு வகித்த நாளாகவே திகழ்கிறது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு எந்த முறையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் வழிபாட்டிற்கு உரிய கிழமையாக திகழ்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு பெற்றதாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்று பலரும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து வீட்டில் பூஜை செய்யும் பழக்கம் வைத்திருப்பார்கள். எந்த நேரத்தில் நாம் பூஜை செய்தாலும் எந்த நைவேத்தியத்தை வைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அம்மனை நினைத்து நாம் ஏற்றக்கூடிய தீபமானது அம்மனின் அருளை நமக்கு பரிபூரணமாக கிடைக்கச் செய்யும். மேலும் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து நாம் வேண்டக்கூடிய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு உரிய நேரமாக கருதுவது காலை 10 மணியிலிருந்து 11 மணி மற்றும் மாலை 5 மணியிலிருந்து 6 மணி. இந்த நேரத்தில் ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்து அதில் வாசனை மிகுந்த தாளம்பூ குங்குமத்தை கொட்டி பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் சுத்தம் செய்த ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை எந்த அம்மனை நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அம்மனுக்கு முன்பாக ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு அந்த தீபத்தில் அந்த அம்மனை நாம் பார்ப்பது போல் மனதார கண்டு மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை கூற வேண்டும். ஒரு மணி நேரம் முழுவதும் இந்த தீபம் எரிவது போல் பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பான முறையில் அம்மனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு நாம் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் வந்து சேரும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை முழு மனதோடு எந்த அம்மனை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அம்மனின் பெயரை கூறி ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.